கருப்பசாமியை பத்தி சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா, வால்மீகி ராமாயணத்திலே வந்து சொல்லியிருக்காரு. அதாவது தர்பையை எடுத்து போட்டு அந்த தர்பை தான் கருப்பண்ண சுவாமியுடைய அடையாளம்னு சொல்லியிருக்காரு. இப்ப இந்த தஞ்சாவூர் சைடு அந்த பக்கம்லாம் போயிட்டீங்கன்னா இன்னமுமே வந்து கருப்பு பிள்ளை கருப்பு, சங்கிலி கருப்புன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் உட்கார்ந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில்ல உட்காரும் போதே வந்து நம்மளாலே உணர முடியும் அந்த சக்தியை. தியானம் பண்ணிட்டே இருக்கும்போது அவங்க உடம்பு வந்து லேசாகி அப்படியே மேல போறாங்க. அந்த மாதிரி எல்லாம் பார்த்திருப்போம். இதே மோடு தான் இவங்க சாமி அருள் இறங்குறவங்களுக்கும். இந்த மாதிரி சாமி அருள் இறங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த நேரத்துல அந்த உடம்ப வந்து அந்த தெய்வம் பயன்படுத்துதுங்கிறதா ஐதீகமா இருக்கு. ஸோ நம்ம முடிஞ்சளவு மனதையும் உடலையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளும் போது அகம் பிரம்மாஸ்மி என்பதற்கேற்ப இறைவன் நமக்குள்ள இருக்கிறாங்கிற விஷயத்தை தான் இது உணர்த்துது. கருப்பசாமியை பொறுத்தளவு வந்து நாள் கிழமை அப்படிங்கும்போது சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் ரொம்ப உகந்த தினமா இருக்கும். ரொம்ப ஒரு அது சாமியோட வீரியம் அப்படிங்கிற வைப்ரேஷன். அமாவாசை அதை விட ரொம்ப. அப்ப அந்த அமாவாசை மாதிரியான தினங்கள், சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த கிழமைகள்ல போய் நீங்க வழிபடும் போது பவர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். ஒண்ணு.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஊரையே இந்த காவல் தெய்வங்கள் தான் கட்டி காப்பாத்துறாங்க அப்படின்ற அதீத நம்பிக்கையோட காவல் தெய்வ வழிபாடு ரொம்ப அதிகமா செய்யற மக்களை நம்மளால பார்க்க முடியும். இன்னுமே அந்த நம்பிக்கை வந்து இருக்கு. அப்படி தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள்ல காவல் தெய்வ வழிபாட்டுல ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய 18ஆம் படி கருப்பண்ணசாமி அவருடைய வரலாறு தான் இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அவரை பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம கூட பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்காங்க திருப்பூர்ல இருந்து ஜோதிடர் மீனாட்சி பரமகுரு அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கு.
18ஆம் படி கருப்பண்ணசாமி, அதாவது நம்மளுடைய சேனலே வந்து இறை தேடி, இறைவனை தேடியும் நம்ம வந்து நம்மளுடைய பயணம் வந்து இருந்துகிட்டே இருக்கு. இந்த காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும். அவங்க வந்து நம்மளுடைய ஊரை அவங்க தான் பாதுகாக்கிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அதே சமயத்துல அவர் நம்மளை வந்து பனிஷ் பண்ணி தண்டனை கொடுத்துருவாரோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். இப்படி கருப்பண்ணசாமியை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க. அவருடைய வரலாறு என்ன? அவர் உண்மையாவே வாழ்ந்த மனிதர் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
கருப்பண்ண சுவாமி, கருப்பசுவாமி அப்படிங்கிற ரெண்டு பேருமே ஒண்ணே ஒண்ணுதான். வரலாறு வந்து நீங்க கேட்டிருக்கீங்க. மக்களுக்காக நம்ம கண்டிப்பா இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து மூதாதையர்களை வந்து வழிபடுற பழக்கம் வந்து தமிழ்நாட்டுல வெகுவாகவே இருக்கு. ஸோ அப்போ வந்து பெரியவங்க அப்படின்னா அவங்க மேல ஒரு மரியாதை இருக்கும். ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வலுத்தவர்கள், சனி மகர கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த கருப்பர் மேல ஆசை இன்னும் அபரிமிதமா இருக்கும். மகர கும்ப ராசிக்காரர்களை கேட்டீங்கன்னா பெரியவர்களை மதிக்கிறது அப்படிங்கிறது இவங்க கிட்ட இயற்கையாவே இருக்கும். பிளஸ் துலாத்துல சனி உச்சமானவர்கள், சனி ஜாதகத்தில் வலுத்தவர்களுக்கு இந்த பழக்கம் இருக்கும். அப்ப இந்த கருப்பசாமியை பத்தி சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா, வால்மீகி ராமாயணத்திலே வந்து சொல்லியிருக்காரு. அதாவது தர்பையை எடுத்து போட்டு அந்த தர்பை தான் கருப்பண்ண சுவாமியுடைய அடையாளம்னு சொல்லியிருக்காரு. ஸோ தர்பைனா நாங்க ஞானக்காரகன் கேதுன்னு சொல்லுவோம் ஜாதகத்துல. அப்ப அந்த தர்பை வந்து கருப்பசுவாமியின் அடையாளமா வர்றதாக வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து அவரோட உண்மையான வரலாறு அப்படின்னு சொல்லும்போது வீரபத்ரருக்கும் சண்டி தேவிக்கும் பிறந்த குழந்தை கருப்பசுவாமி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இன்னும் சிலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க அவர் வாழ்ந்து மறைந்தவர், ஒரு ஒரு இதுக்கு முன்னாடி மனிதராகவே அவதரித்து வாழ்ந்து மறைந்த ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு பழக்க வழக்கத்துல வந்து அவரை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
மனிதனாகவே.
கருப்புக்கு வந்து நிறைய பெயர்கள் இருக்கு. நீங்க வந்து தெற்க போயிட்டோம் அப்படின்னு madurai சைடெல்லாம் போயிட்டோம்னா கருப்பர் வந்து இல்லாத தெருவே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஒரு சாம்ராஜ்யமே அந்த ஊர்ல இருக்கு. எல்லாரும் அவரை பத்தி பேசினாலே அப்படியே வைப் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
கருப்பண்ணசாமி அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்ன மாதிரி இந்த காவல் தெய்வம்னாலே ஒரு வைப் தான், நல்ல ஒரு வைப் தான். அந்த அந்த விழாக்கள்ல நம்மளால அதை பார்க்க முடியும். இவர் நிகழ்த்தின அதிசயங்கள் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
அதிசயங்களை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா, இன்றும் மக்களிடையே இந்த கருப்பசாமியுடைய அந்த கருப்பசாமிக்கு அந்த கூட பூசாரி இருப்பாங்க பாத்தீங்களா, இவங்க வந்து குறி சொல்றதா ஐதீகம் இன்னும் இருக்கு. நீங்க வந்து கருப்புக்கு தேவையான விஷயங்கள் அப்படின்னா அவருக்கு வந்து சுருட்டு வாங்கிட்டு போவாங்க. அவருக்கு வந்து அவருக்கு பிடித்த விஷயங்கள் ஒவ்வொரு ஏரியால அது மாறுபடும்.
சரி.
ஒரு சிலர் வந்து இப்ப சைவ வழிபாட்டை மேற்கொள்பவர்கள் வந்து சைவத்திலேயே வந்து படையல் போடுவாங்க, சக்கரை பொங்கல் வைப்பாங்க, நெய்வேத்தியம் முந்திரி பருப்பு வச்சு கும்பிடுவாங்க, அதை ஏத்துக்குவார்.
ஓ, அதையும் ஏத்துப்பாரு.
அது வந்து சைவ வழிபாட்டுல உள்ளவர்கள். ஏன்னா அம்மன் கூட துணையா இருக்கார் அவர் கருப்பு.
சரி.
அதனால அங்க சைவ வழிபாட்டுல இருக்கிறவங்க அதையும் வாங்கி பண்ணிக்கிறாங்க.
சரி.
அசைவ வழிபாட்டுல இருக்கிறவங்க பலி கொடுக்கறது, அதாவது நம்ம அந்த கோழிகளையோ இல்ல ஆடுகளையோ இந்த பலி கொடுக்கும்போது என்னன்னா அவர்கள் வீட்டில் ஏதோ ஒரு சங்கடம் நேர போகிறது, அதை தெரிஞ்சுக்கிட்டு வருஷம் ஒரு தடவை இந்த பலி கொடுக்குற விஷயத்த வந்து பண்ணிட்டு அதன் மூலமா தன்னுடைய குடும்பத்தில் வேற எந்த கஷ்டமும் துன்பமும் வராம இருக்கணும். அதே மாதிரி நிறைய இடங்கள்ல இது பழக்க வழக்கமா வச்சிருக்காங்க.
இருக்கு.
அப்போ இவர் வந்து என்ன அதிசயம் பண்றாரு அப்படின்னா, நீங்க போய் என்ன கேக்குறீங்களோ அதை தரக்கூடிய தெய்வமா நம்புறாங்க. இப்போ இந்த தஞ்சாவூர் சைடு அந்த பக்கம்லாம் போயிட்டீங்கன்னா இன்னமுமே வந்து கருப்பு பிள்ளை கருப்பு, சங்கிலி கருப்புன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் உட்கார்ந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில்ல உட்காரும் போதே வந்து நம்மளாலே உணர முடியும் அந்த சக்தியை. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த மக்களை வந்து வர சொல்லி வெத்தலை பாக்கு வைக்க சொல்லி அவங்களோட கேள்வியை வந்து அவங்க உட்கார்ற இடம் போதே சொல்லிடுறாங்க.
ஓ,
ஸோ அப்போ அந்த அளவுக்கு வந்து கருப்பருக்கும் அந்த அந்த பூசாரிக்கும் அந்த மக்களுக்கும் அந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு.
தொடர்பு இருக்கு.
ஸோ என்னுடைய ஓன் பிரதரே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் இந்த மாதிரி குறி கேட்டு நடக்கிற விஷயங்களை வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க.
ஓ,
அதே மாதிரி மக்களை பொறுத்தளவு வந்து என்ன அப்படின்னா, அவர் காவல் தெய்வம், அவர் வந்து நம்ம கூட வழித்துணைக்கு வர்றாரு. இப்போ நம்ம ஒரு வண்டி எடுத்துட்டு போனா கூட ஒரு லாங் டிரைவ் போறோம், லாங் ட்ரிப்பு போறோம் அப்படிங்கும்போது அவர் நம்ம துணைக்கு வர்றாருங்கிறத வந்து இது பண்றாங்க. இப்போ நம்மளே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ரொம்ப லாங் ட்ரிப் போறோம், எங்கேயோ போறோம், தெரியாத இடத்துக்கு தனியா போறோம் அப்படின்னு சொல்லும்போது கருப்பருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சூளத்துல வந்து ஒரு எலுமிச்சம்பழம் குத்திட்டு அவர்கிட்ட வந்து ஐயா நீ துணைக்கு வாயான்னு சொன்னா போதும், நிச்சயமா வந்து நம்ம துணைக்கு வந்து நிக்கக்கூடிய ஒரு சத்திய தெய்வம் தான் karuppasamy.
சரி. சொன்னா போதும்.
சரி. அது கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. மக்களுக்கு என்ன மாதிரியான நம்பிக்கைலாம் இருக்கு? அவர் மேல இன்னும் வந்து இவர் இதெல்லாம் பண்ணுவார் எனக்காக அப்படின்னு என்ன மாதிரியான நம்பிக்கைலாம் இருக்கு அவங்களுக்கு?
நம்பிக்கைகள பொறுத்தளவு வந்து, நமக்கு இருக்கிற நம்பிக்கைகள ஒரு படத்துல கூட உடைச்சு விட்டுருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது எங்க கருப்பன் இல்லையா, எங்க அப்பேன்னு சொல்ற மாரி காமெடி பண்ணியிருப்பாங்க. ஆனா உண்மையிலே என்னன்னா, நம்மலாம் ரொம்ப பிளைண்டா அவரு தான் எங்களுக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் அவர் மேல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இது உண்மதான். ஏன்னா, அந்த தெய்வங்கள் அந்த மாதிரியாக நம்ம கூட பேசக்கூடிய தெய்வங்கள். ஏன்னா, நம்ம என்ன சொல்றோம், அவர் வந்து நம்மளுடைய மூதாதையர். நமக்கு முன்னாடி இருந்த ஒரு ஜெனரேஷன். அப்ப இப்ப நம்ம வீட்ல ஒரு தாத்தா, பாட்டினா நமக்கு என்ன வேணுமோ அவங்க செஞ்சு குடுப்பாங்க இல்லையா? அது மாதிரி தான் அவர் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லார்கிட்டயுமே இருக்கு. அப்போ நீங்கள் என்ன வேண்டுகிறீர்களோ, அதை ஆத்மார்த்தமாக ஒரு மனதார வேண்டும்போது, நிச்சயமாக அவர் நிறைவேற்றி தராருங்கிறது தான் உண்ம. நம்மகிட்ட இன்னும் என்னென்ன நம்பிக்கைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ, அத அடுத்த வருஷத்துக்குள்ள அவர் நிறைவேற்றி தராரு. முக்கியமா இந்த 18ஆம் படி கருப்பு, அழகர் கோயில் முன்னாடி இருக்க அந்த 18ஆம் படி கருப்பெல்லாம் இன்னைக்கு சொல்லிட்டே இருக்கலாம். அவருக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலையாள தேசத்து மன்னன் இங்க இருக்கக்கூடிய திருமாலிருஞ்சோலை அழகர் மேல ரொம்ப பாசமாயி, ரொம்ப அவர் மேல லைக் பண்ணி, அவர இங்கருந்து எடுத்துட்டு போணும்னு சொல்லி 18 மந்திரவாதிகளையும் கூட கருப்பசாமியும் துணைக்கு அனுப்பியிருக்கிறார். கருப்பசாமிய துணைக்கு அனுப்பும்போது, நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, இத இங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அழகர தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த 18 மந்திரவாதியும் 18 அப்படியே கொன்னு அந்த 18 படியா புதைச்சுட்டாங்க. அதுதான் 18 படிகள். நம்ம இவர வந்து கருப்பசாமிய வந்து அழகர் வந்து எனக்கு நீ காவல் தெய்வமா இங்க இருக்கணும்ப்பான்னு சொல்லி அவர இங்கேயே வச்சுக்கிட்டார். இன்னைக்குமே வந்து நீங்க அழகர் கோயில்ல பார்த்தீங்கன்னா, சாவிய வந்து பூட்டிட்டு அங்க வந்து தான் வச்சுட்டு போயிருவாங்க. கோயில பூட்டி அந்த சாவிய அழகர் தான், நம்ம கருப்பசாமி தான் காவல் காக்கிறார். அதே மாதிரி அழகர் வந்து வெளியில புறப்பாடாவார். எப்போ? மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழாக்கு இறங்குவாங்க இல்லையா? அப்போ வந்து அழகர் வந்து வெளியில வருவார். வரும்போது அவர் என்ன ஆபரணம் அணிஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அழகர் நம்ம கருப்பசாமி முன்னாடி நின்னு படிச்சு காட்டுவாங்க. இந்தந்த ஆபரணங்கள் போட்டு ஐயா வந்து வெளியில கிளம்பிட்டாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் வந்து அதெல்லாம் கணக்கு வச்சிருப்பாரு எல்லாத்தையும். அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்ப என்னன்னா மக்களுக்கு இந்த இடத்துல நமக்கு வந்து என்ன ஒரு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இப்ப சில பேர் வந்து இந்த விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆடுகள் வளர்க்கிறது, கோழிகள். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய உயிர்களுக்கு கூட அவர் தான் காவல் நிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அந்த மக்களுக்கு வந்து ஆணித்தரமா இருக்கு. அதனால அவர்கிட்ட வந்து வேண்டும் போது, இப்போ படிச்சவங்க ஓகே, எலைட் பீப்புள் அப்படிங்கிறவங்க நார்மலா நம்ம கையெடுத்து சாமி நீ பாத்துக்கோன்னு கேட்போம். ஆனா அவங்கள பொறுத்தளவு அவங்க அப்படி கேட்க மாட்டாங்க. அவங்க மனம் உருகி, ஐயா இந்த வருஷம் விளைச்சல் வந்து நல்லா அமோகமா இருக்கணும், நாடும் செழிக்கணும், ஊரும் செழிக்கணும், நானும் செழிக்கணும்னு வேண்டுவாங்க. அப்போ அந்த அவங்களுடைய அந்த ஒரு வேண்டுதல் அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு வெள்ளந்தித்தனமா ஒரு கடவுள்கிட்ட வந்து ஒரு ஃப்ரெண்டு கூட எப்படி பேசுவோம் அந்த மாதிரி அவங்களோட இது இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதுனால நிச்சயமா அவங்க என்ன கேட்டாலுமே அதை தந்துருவாரு.
இவருடைய ஆமா, இது கேட்கும்போது நல்லா இருக்கு. அந்த நிஜமாவே நம்ம வீட்ல ஒரு ஆள் கிட்ட நம்ம பேசுற மாதிரி பேசுறாங்க. அவங்களுடைய அந்த அந்த படையல் போடும்போது அந்த நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு வந்து கருப்பர் வந்து உள்ள இறங்கி ஆடுற மாதிரியான நிகழ்வுகள் எல்லாருக்கும் அது நடக்காது. ஒரு சில பேருக்கு அது நடக்கும்.
அதுக்கும் அந்த தொடர்பை பத்தி சொல்லுங்களேன்.
நிச்சயமா சொல்றேங்க. இப்போ ஒரு ஒரு நம்மள வந்து ஒரு மீடியமா எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? இதுல வந்து தெய்வ சக்தி அப்படிங்கிற விஷயம் தான் அந்த கருப்பசாமின்னு சொல்றது. அப்ப இந்த தெய்வ சக்தி நமக்குள்ள இறங்குதுன்னா நம்ம உடம்பு எவ்வளோ பவித்திரமா இருக்கணும், எவ்வளோ ஒரு தூய்மையா இருக்கணுங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம நோட் பண்ணணும். தூய்மையா இருக்கணும் இன் the sense, மனசுல எதுவுமே வச்சுக்காம ஒரு கள்ளம் கபடம் இல்லாம ஒரு நல்ல ஒரு தன்மையா இருக்கிற சில பேர்கிட்ட வந்து அந்த மாதிரி தெய்வ அருள்ங்கிறது இருக்கும். நாங்க ஜோதிட ரீதியா அதை தொடர்பு படுத்தும் போது சந்திரனுக்கும் கேதுவுக்கும் உள்ள தொடர்பை வந்து சொல்லுவோம். கேது அப்படிங்கிறது ஞானக்காரகன். இப்ப நம்ம சொன்னோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, தர்பை புல்லை வால்மீகி இந்த ராமாயணத்துல வந்து எடுத்து போட்டோன்னே அதான் கருப்பண்ண சுவாமி அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பனுக்கும் அவர் தான் காவல் தெய்வம். அதனாலதான் பாத்தீங்கன்னா மலையாளத்து சைடு மாதிரி நம்ம ஐயா வந்து கொண்ட வச்சிருப்பார். அப்போ ஏன்னா இங்க வந்து நம்ம சாஸ்தா வழிபாடுன்னு வச்சிருப்போம். சாஸ்தாவும் தான் ஐயனார். சாஸ்தாவுக்கு வந்து 2 மனைவியர் இருப்பாங்க, பூரணா புஷ்கலான்னு சொல்லிட்டு. அடுத்த பிறவியில வந்து நல்ல ஒரு, அதாவது மனைவிகளே வேண்டாம், ஒரு பிரம்மச்சரியத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஐயப்பனா போய் உட்காந்துட்டாரு. அதனால karuppasamy இங்க இருந்து அவருக்கு வந்து துணையா இருக்கிறாரு அப்படிங்கறது தான் இங்க ஒரு ஐதீகமா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த கருப்பசாமியை தன்னுடைய உடம்புல இறக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கு என்ன மாதிரியான ஜாதக இணைவுகள் நான் நிறைய பார்த்திருக்கேன். இந்த சந்திரனும் குரு கேதுவும் இணைந்து அதை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு, அதாவது ஜாதகத்துல அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா சாமி அபரிமிதமா வரும், அதை அவர்கள் உணருவார்கள். இது வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இப்போ நம்ம நார்மலா வந்து தியானம் பண்ணுவோம், மெடிடேஷன் பண்ணுவோம். அவங்களுக்கு அந்த குண்டலினி சக்திங்கிறது ரொம்ப அபரிமிதமா இருக்கும், அவங்களால உணர முடியும். அந்த குண்டலினிங்கிறது நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியாது. நம்மளால வந்து நம்ம தியானம் பண்ணும்போது தான் அந்த சக்கரை ஆக்டிவேட் ஆகும்போது நம்மளாலே நம்ம உடம்பு வந்து லேசாகிற மாதிரியா இருக்கும். அந்த நேரத்துல அவங்க அந்த மோடுக்கு போயிடுவாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப எப்படி ஞானிகளோ தவசிகளோ வந்து நீங்க கும்பமேளால பார்த்திருப்பீங்க, அவ்வளோ ஒரு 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 நல்ல ஒரு தியானம் பண்ணிட்டே இருக்கும்போது அவங்க உடம்பு வந்து லேசாகி அப்படியே மேல போறாங்க, அந்த மாதிரி எல்லாம் பார்த்திருப்போம். இதே மோடு தான் இவங்க சாமி அருள் இறங்குறவங்களுக்கும். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அருள் இறங்குன உடனே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க அவங்கள்ட்ட கேட்டுறணும். நீங்க கேட்காம இருந்தீங்கனாலும் அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. சில விஷயங்கள் நம்ம கரெக்டா கேட்டுட்டு கேள்வி கேட்டு அதுக்கு உண்டான பதிலை வாங்கிட்டீங்கன்னா அவங்களும் அந்த திருப்பி அது முடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள கேட்டு பாருங்க, அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது. இதுதான் அங்க உள்ள ஒரு விஷயம். ஏன்னா அந்த ஒரு இந்த மாதிரி சாமி அருள் இறங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த நேரத்துல அந்த உடம்ப வந்து அந்த தெய்வம் பயன்படுத்துதுங்கிறதா ஐதீகமா இருக்கு. ஸோ நம்ம முடிஞ்சளவு மனதையும் உடலையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளும் போது அகம் பிரம்மாஸ்மி என்பதற்கேற்ப இறைவன் நமக்குள்ள இருக்கிறாங்கிற விஷயத்தை தான் இது உணர்த்துது.
சிறப்பா சொன்னீங்க. இப்போ இந்த வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த தென் மாவட்டங்கள்ல நீங்களே சொன்னீங்க, madurai பக்கம்லாம் போனா அது கருப்பர் இல்லாத தெருவே கிடையாது.
இப்போ அந்த தெய்வம் வந்து அவங்களுக்கு உண்டான தெய்வம் மட்டும்தானா, இல்ல இடம்பெயர்ந்து நிறைய பேர் வேலைக்காக இங்கெல்லாம் வராங்க, வெளிநாடுகளுக்கு போறாங்க, கருப்பரை வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணவங்க இப்ப என்னால பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்?
யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு ஆயிப்போச்சு. இப்ப மதுரைக்காரவங்க அப்படின்னு சொன்னா அந்த ஏரியால மட்டும் இல்ல, நிறைய ஊர்கள்ல வந்து எல்லாம் இருக்காங்க. ஸோ அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா நம்ம கிட்ட என்ன இருக்கு, ஒரு கோயில் போறோம். இப்ப முருகர் கோயிலுக்கே திருச்செந்தூர் போறீங்க, அங்க ஒரு போட்டோ வாங்கிட்டு வந்து இங்க வைக்கிறீங்க. இதே அந்த முருகர் உங்க கூட இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கிற முருகரே என் கூட வந்து கூடயே வரணும், என் வீட்டுல இருக்கணும் அப்படின்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா, அந்த கோயில்ல அந்த முருகரோட அனுமதியோட அங்க இருக்கக்கூட, அங்கேயும் karuppasamy தெய்வமா இருக்காருங்க. அங்க இருக்கிற karuppasamy பேசணும்னா, அதுவும் திருநெல்வேலி மாவட்டம் மார்நாடு karuppasamy பேசணும்னா இன்னும் பேசிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு டாபிக். அப்போ அங்க இருக்கக்கூடிய தெய்வத்திட்ட, காவல் தெய்வத்துக்கிட்ட முறையா கேட்டு, ஐயா நாங்க வந்து முருகனை வந்து இந்த மாதிரி ஆவாகனம் பண்ணி நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோங்க ஐயா, எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மண்ணை வந்து ஒரு பேப்பர்ல மடிச்சு ஒரு மஞ்சள் துணியில அதை எடுத்துக்கிட்டு முருகர்கிட்ட வெத்தலை பாக்கு வச்சு, ஐயா நான் இந்த போட்டோவும் இதையும் வாங்கிட்டு வரேன், நீயே என் கூட இருக்கிற மாதிரி வந்து அருள் புரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு வந்து ஒரு வேலோ நீங்க இந்த படத்தையோ வந்து வாங்கி வச்சு எப்படி வழிபடுறீங்களோ அதே மாதிரி உங்க ஏரியா karuppasamy நீங்க யாரை வேண்டுறீங்களோ, ஒரு சங்கிலி கருப்போ ஒரு பிளவ கருப்போ, அவருடைய அந்த ஸ்வரூபத்தை அவருடைய அந்த ஸ்டாச்சுவோ இல்லை அந்த படமோ வாங்கி எடுத்துட்டு அந்த ஏரியாவுடைய அந்த மண்ணை வந்து அந்த கருப்பசாமிகிட்ட இது நம்ம வந்து எப்படி கேட்கணுமோ அந்த மாதிரி கேட்டு என் கூட வந்து அருள் புரியணும் ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த பூசாரிக்கிட்டையும் கேட்டு உத்தரவு வாங்கிட்டு வெத்தலை பாக்கு வச்சு காணிக்கை வச்சு உத்தரவு வாங்கிட்டு இதெல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க வச்சு வழிபடும் போது நிச்சயமாக அவர் உங்க கூட துணைக்கு வந்து அருள் புரிவார்.
இப்போ நம்மளுடைய எபிசோட் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் நிறைய பேர், சில பேர் வந்து வழிபாடு பண்ணாதவங்க இருப்பாங்கல்ல, சரி நான் கருப்பரை வந்து நான் வழிபடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து அவங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு, இது ஏதாவது விதிவிலக்கு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
விதி விலக்கு எப்பயுமே என்னை பொறுத்தளவு கேட்டிங்கன்னா ரொம்ப நீங்க வந்து இந்த விஷயங்கள்ல ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற பேதம் கிடையாது. பக்திக்கு எப்பயுமே ஆண்கள் பெண்கள்ங்கிற பேதம் கிடையாது. உண்மையான ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பக்தி வந்து இருந்தது அப்படின்னு சொன்னா, நீங்க எப்படி ஒரு வீட்ல வந்து ஒரு ஃபாதர் மதர் ஒரு பிரதர் கூட ஒரு சிஸ்டர் கூட எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நீங்க கடவுள்கிட்டயும் அந்த அன்பு இருந்ததுன்னா போதும், அவர் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். அந்த மாதிரி தான் நோ மோர் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு. மோரோவர் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், வீடு நல்லா சுத்தமா வச்சுக்கோங்க. இப்போ அந்த காலத்துல சாஸ்திரத்துல என்ன எழுதியிருக்குன்னா, ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போகும்போதோ சரி, இல்ல கருப்பசாமி கோயிலுக்கோ, இல்ல நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு வாரத்திற்கு முன்பாக கணவன் மனைவி இருவருமே வந்து கீழே தரையில படுத்துக்கணும். ஏன்னா அது வந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து பெட்டுக்கு எல்லாருமே பெட்ல தான் படுக்கணும், பெட்ல தான் தூங்கணுங்கிற மாதிரி ஆயிட்டோம். ஆனா அந்த காலத்துல இது சாஸ்திரத்துல எழுதப்பட்டிருக்கு. இது எதுக்காக சொன்னாங்கிறத நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா, இப்ப நீங்க கோயில் மாதிரியான இடங்களுக்கு போகும்போது இப்ப வேணா நம்ம என்ன பண்றோம், ஐயோ நாளைக்கு எனக்கு ஷூட் இருக்கு, நாளைக்கு வேலை இருக்குன்னு ஓடி வந்துடும். ஆனா அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா டிராவல் பண்ணி போவாங்க, டைம் எடுத்துக்குவாங்க. கோயில் போற ரீச் ஆகிறதுக்கே அவங்களுக்கு ஒரு நாள் தேவைப்படும், திருப்பி வர்றதுக்கு ஒரு நாள் தேவைப்படும். கோயில்ல ஒரு 2 நாள் இருப்பாங்க. இப்ப திருச்செந்தூர்ல சஷ்டி விரதம் மேற்கொள்றாங்கன்னா 6 நாளும் அங்கேயே இருப்பாங்க. இப்ப நீங்க இந்த 1 வீக் இங்க வீட்டுல தரையில படுத்து பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அங்க போய் நீங்க படுத்துக்குவீங்களா?
இல்லைன்னா இந்த சோஃபிஸ்டிகேஷனான ஒரு நிலைமையில இருந்தீங்கன்னா நீங்க அங்க போய் பண்ண முடியாது. இதற்காக தான் நம்மளை ப்ராக்டிஸ் பண்ணாங்க. நம்ம என்ன நினைச்சிட்டோம், ஐயோ இதெல்லாம் இவ்வளோ இதுல ட்ரெடிஷனான விஷயங்கள் நிறைய இருக்குப்பா, நான் இதை ஃபாலோ பண்ண மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க.
இருக்கு. ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம்.
உண்மை அது கிடையாது. நம்மளை பழக்கப்படுத்தியிருக்காங்க. நீங்க இப்படி இருங்க, இவ்வளோ சாத்வீகமா இருங்க, நான்வெஜ் எடுத்துக்காதீங்க, வெஜ் எடுத்துக்கோங்க. ஆனால் பட் கருப்பசாமியை பொறுத்தளவு அவங்க வந்து நான்வெஜ் படையல் போடக்கூடிய தெய்வம்ங்கிறதுனால அவங்க அதை பண்றாங்க. சில பேர் சாராய வைப்பாங்க, சுருட்டு வைப்பாங்க. பொதுவா இந்த மாதிரியான ஒரு காவல் தெய்வ விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பிடிச்சதே வந்து இந்த வாசனை திரவியங்கள் தான். சென்ட்டு, நல்ல அந்த ஹையா இருக்கக்கூடிய அத்தர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மணக்கக்கூடிய சாம்பிராணி, இதெல்லாம் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. மனமகிழ்ந்து நம்ம கூடயே நம்ம வீட்டுக்கு வந்துருவார். அதே மாதிரி மொட்டைய கோனார்னு சொல்லி ஒருத்தர் வந்து கருப்பசாமி பத்தி நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. நம்ம madurai யிலலாம் பார்த்தீங்கன்னா எங்க கருப்பசாமின்னு ஆரம்பிச்சோடனே அங்கே நிறைய பேர் அப்படியே துள்ளி ஆட்டம் போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி அந்த மொட்டைய கோனார் எழுதிய அந்த பாடல்களை படிக்கும் போதே வந்து நிறைய இப்போ கிடைக்குதா என்னன்னு தெரியல, அந்த மாதிரி பாடல்களுக்கு இன்னமும் அந்த உயிர் சக்தி அப்படிங்கிறது வந்து நிறைய இருக்குங்க. அதனால நிச்சயமா வந்து இந்த காவல் தெய்வ வழிபாடுகள் வந்து எப்பயுமே முடிஞ்ச அளவு வந்து பார்த்தோம்னா இந்த குழந்தை பிறக்குது பார்த்தீங்களா, இப்போ நம்ம ஒரு ஏரியால வந்து சைல்டு பர்த், குழந்தை வந்து பிறக்குது, அப்போ அந்த மண் எடுத்துட்டு போற வழக்கம் இன்னும் நம்ம கிட்ட இருக்கு. ஏன்னு கேட்டா அந்த குழந்தை வெளியூருக்கு போய் அங்கே அடாப்ட் ஆகணும் அப்படிங்கிறதுனால. அப்போ முக்கியமா நம்ம ஏரியால இருக்கக்கூடிய காவல் தெய்வத்திட்ட உத்தரவு வாங்கிட்டு, இந்த குழந்தை இந்த ஊர்ல பிறந்தது, நாங்கள் அந்த ஊருக்கு எடுத்துட்டு போறோம், இந்த குழந்தையை காப்பாத்தி கொடுப்பான்னு சொல்லி கேட்டுட்டு அந்த மண் எடுத்துட்டு வர வழக்கம். இதெல்லாம் என்னன்னா நம்ம மண் சார்ந்த மக்கள் சார்ந்த ஒரு பழக்க வழக்கத்தை ட்ரெடிஷனா கொண்டு போயிட்டு இருக்கோம். அதுல ஒண்ணுதான் இந்த கருப்பசாமியுடைய வழிபாடு, மற்ற இதர சிறு தெய்வங்களுடைய வழிபாடுகள். இந்த தெய்வங்களை மறந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த பழக்க வழக்கமுமே கிடையாது. இதெல்லாம் பேஸ் அது ஒரு ஆணி வேர்னு சொல்லலாம் இதெல்லாம். அதனால இதை நம்ம நிச்சயமா ஃபாலோ பண்ணும்போது என்னைக்குமே நமக்கு வந்து வெற்றிக்கு ஒரு குறையும் வராதுங்க.
கருப்பண்ணசாமி நிகழ்த்திய அற்புதங்களை பத்தி சொல்லியிருந்தீங்க. இப்போ இவரை வழிபடணும் அப்படின்னா எந்த நாள்ல வந்து வழிபடணும், அவருக்கு என்ன படையல் போட்டா சிறப்பா இருக்கும், என்ன மாதிரியான கோரிக்கைகளை வச்சு அவர் வந்து சிறப்பா நிறைவேற்றி கொடுப்பார்?
கருப்பசாமியை பொறுத்தளவு வந்து நாள் கிழமை அப்படிங்கும்போது சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் ரொம்ப உகந்த தினமா இருக்கும். ரொம்ப ஒரு அது சாமியோட வீரியம் அப்படிங்கிற வைப்ரேஷன்.
நல்ல ஒரு வைப்ரேஷன்.
அமாவாசை அதை விட ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெய்வங்களுக்கு அப்போ ஒரு உயிர் இருக்கும், ஒரு உயிர் சக்தி அந்த இடத்துல ரொம்ப பரவலாக இருக்கும். இதை வந்து நம்ம சந்திரனோட ஜாதகத்துல கனெக்ட் பண்ணுவோம். அப்போ அந்த அமாவாசை மாதிரியான தினங்கள், சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த கிழமைகள்ல போய் நீங்க வழிபடும் போது பவர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். ஒண்ணு. அடுத்து வந்து நீங்க கேட்டீங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் அவருக்கு வந்து என்ன பிடிக்கும் எப்படின்னு. இப்போ சைவ வழிபாட்டுல இருக்கிறவங்க ஒரு முந்திரியும் சக்கரை பொங்கலும் வச்சு வழிபாடு பண்றாங்க. இதே நீங்க அசைவமா சுவாமி வந்து அசைவ பிரியர் அப்படின்னு சொல்லும்போது நீங்க வந்து அங்க பலி கொடுக்கக்கூடிய விஷயங்களை பண்ணணும். எப்படி பலி கொடுக்கறது? உயிர் பலி அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்தளவு வந்து ஒரு ஆடோ கோழியோ அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து கொடுக்கலாங்க. அதே மாதிரி கருப்பருக்கு பிடித்த நல்ல வாசனை திரவியங்கள், பொதுவா வந்து இந்த ஒரு ஒரு நல்ல ஒரு அத்தரோ இல்லை மணக்கக்கூடிய ஒரு சாம்பிராணி, ஒரு தூப தீபம், இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கணுங்க. அதே மாதிரி கருப்பரை வழிபடும் போது மிக தூய்மையாக, உள்ள தூய்மை உடல் தூய்மை ரெண்டுமே முக்கியம். அங்கே வந்து சில பேர் வந்து அந்த நம்ம உடல் தூய்மைங்கிறத வந்து இம்பார்ட்டன்ட் குடுக்க மாட்டாங்க. பட் உடல் தூய்மை ரொம்ப முக்கியம். ஏன்னா அவருக்கு ரொம்ப வாசனை ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இப்ப நீங்களும் நல்லா கமகமன்னு போய் அவர் முன்னாடி நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸோட போய் நிக்கும்போது தான் அவர் இன்னும் உங்கள நல்லா கவனிப்பார். அதான் விஷயம். அப்ப நம்ம அந்த மாதிரி போயிட்டு அந்த இடத்துக்கு போய் அவர வேண்டுதல் வேண்டும் போது, நிச்சயமாக இந்த வருஷம் என்ன விவசாயம் வேணுமோ, அந்த விளைச்சல் வேணுமோ, அத நீங்க போய் வேண்டிட்டு என்ன அவர் குடுக்கணுமோ அத குடுத்துட்டு வரும்போது, அடுத்த வருஷம் இத விட உங்கள சிறப்பா வைப்பார். இதுக்கு நெறைய பேர் சாட்சி. அந்த ஒரு பண்டிகை நேரத்துல வந்து பார்த்தோம்னா, முதல்ல ஒரு வருஷம் வந்து 2 மூட்டை அரிசி குடுத்துருப்பாங்க. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா, அவங்க 10 மூட்டை குடுப்பாங்க. என்னய்யான்னா, ஐயா தர்றாருய்யா, அதனால நான் திருப்பி இப்ப செய்றேன்யா அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த கருப்பருடைய அந்த அற்புதங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான். மக்கள் வேண்டுதல என்னவோ அத வந்து குடுக்கக்கூடிய சத்திய தெய்வம் தான் karuppasamy.
சரி. கருப்பண்ணசாமியோட வரலாறு ரொம்ப அழகா சொன்னீங்க. எல்லாருக்குமான தெய்வமா அவர் இருக்காரு. காவல் தெய்வமா. நீங்க உங்க ஊர விட்டு வெளிய போனாலுமே அவர் உங்கள வந்து காத்துக்கொண்டே தான் இருப்பாரு அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்க மேம். ரொம்ப அருமையான விளக்கம் குடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.